அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் அறுநூற்று ஐம்பத்தி ஒன்பது ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கர திருநாமம் ஜப மந்திரம் பத்து புஷ்கரார்த்த தீப பட்சிமேரு ஐராவத கஷேத்திர பூதகால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் கிரீம் புஷ்கரார்த்த புஷ்கரார்த்தத்வீப பட்சிமேரு ஐராவதேத்த பூதகால ஸ்ரீ அபாபமல்லாம தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் கிரீம் புஷ்கரார்த்தீபட்சிம மேரு ஐராவதக்ஷேத்திர பூதகால ஸ்ரீ அபாப மல்லநாத்வாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் கிரீம் புஷ்கராார்த்தீபட்சிமேரு ஐராவதக்ஷேத் பூத கால ஸ்ரீ அபாப மல்லநாத்வாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் கிரீம் புஷ்கரார்த்தீபட்சிமேரு ஐராவதேத்திர பூதகால ஸ்ரீ அபாப மல்லநாத்வாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் கிரீம் புஷ்கரார்த்தீபட்சிமேரு ஐராவத கஷேத்தை போதகால ஸ்ரீ அபாப மல்லநாத்வாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் கிரீம் புஷ்கரார்த்திபட்சிமேரு ஹைராவதக்ஷேத்தே போதகால ஸ்ரீ அபாப மல்லநாத்வாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் கிரீம் புஷ்கரார்த்திபட்சிமல்ல மேரு ஐராவதக் கஷேத்தை போதகால ஸ்ரீ அபாப மல்லநாஸ்வமீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் கிரீம் புஷ்கராத்தீப பட்சிமேரு ஹயராவதக்ஷத்தை போதகாலம் ஸ்ரீ அபாப மல்லாமீங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் கிரீம் புஷ்கரார்த்திபட்சிமேரு ഐരാവതക്ഷേത്രേ ബോധകാലി അബ അപമല്ലവാമി തീർത്ഥങ്കര പരമജനദേവയ നമോ നമ